ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நான் நம்பி நம்பி ஏமாந்து போய்விட்டேன் ஆண்டவரே. இதனால் என்ன செய்ய போகிறேனே எனக்கு தெரியலை. நான் நம்பினவங்கெல்லாம் என்னை கைவிட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி தவிக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்கிறார், நீங்கள் நம்புறதை அவர் கொடுக்க போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஐந்து. என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே கடந்து வரும் என்று சொல்லி தாவீது அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். உங்கள் ஆத்துமா நம்பி நம்பி ஏமாந்து சோர்ந்து போயிட்டா, இன்றைக்கு ஆண்டவரை நீங்கள் நம்புங்க. நீங்கள் நம்புறத அவர் கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். அதனால சொல்ல, நான் நம்புகிறது அவராலே கடந்து வரும். கலங்காதீங்க. எந்த காரியத்தை குறித்து கலங்குறீங்களோ அந்த காரியத்தை ஆண்டவருடைய கையில் கொடுத்துருங்க. நீங்கள் நம்புகிறது அவராலே உங்களுக்கு கடந்து வரப்போகிறது. எந்த காரியத்தை தேவனுடைய சமூகத்தில் வைத்து ஜெபித்து கொண்டு இருக்கீங்களோ அந்த காரியத்திற்குரிய பதில் இந்த நாளிலே கடந்து வருகிறது. எந்த காரியத்தில் உங்களுடைய ஆத்துமா கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறதோ, பயந்து கொண்டு இருக்கீங்களோ, கலங்கி கொண்டு இருக்கீங்களோ, அந்த காரியத்துல தேவன் ஒரு மேன்மை கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல தேவனை மட்டும் நீங்க நோக்கி பாருங்க. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன, அவருடைய முகங்கள் வெட்கப்பட்டு போகவே இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம் இல்லையா? ஆம், இந்த நாளிலே அவர் முகத்தை நோக்கி பாருங்க. அவரை கண்டடையத்தக்க சமயத்துல அவரை தேடுங்க. அவரை தேடி அவருடைய பாதத்துல நீங்க அமர்ந்திருக்கும் போது ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்ன காரியத்தை நம்பி இருக்கீங்களோ அந்த காரியத்தை அப்படியே செயல்படுத்துவார். எதை எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அதை அப்படியே உங்களுக்கு கொடுக்கும்படியாக இந்த நாளிலே தேவன் கடந்து வந்திருக்கிறார். வேலைக்காக நீ நம்பி இருக்கிறாயா? அல்லது உன் பிரச்சனையில ஒரு பிசினஸ்ல ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் தரணும்னு சொல்லி நீ நம்பி இருக்கிறாயா? அந்த காரியத்தை தேவன் மனிதருடைய கண்களை தயவு கிடைக்க பண்ணி காரியத்தை வாய்க்க பண்ணி உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சொன்ன வார்த்தையின்படி அப்பா எதையெல்லாம் உம்முடைய பிள்ளைகள் நம்பி ஜெபித்திருக்கிறார்களோ அந்த காரியத்துக்குரிய பதிலை நீர் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாளில் எங்களுடைய கரத்துல ஒன்றுமே இல்லைப்பா. உங்க கரத்தின் கிரியிலிருந்து உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா.
இந்த நாளிலே ஒத்தாசை ஒரு பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தரிலிருந்து ஒத்தாசை வரும் என்று சொன்ன வார்த்தையின்படி நீர் ஒத்தாசை அனுப்பி கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.